வணக்கம் மக்களே, நான் உங்கள் விவசாயி மகன் பேசுகிறேன். இன்றைக்கான இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கைனியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து சிறுகீரை வந்து எடுத்தோங்க சந்தைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து அடுக்கி வச்சாச்சு நம்ம அழைச்சி. இப்போது எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூட்டையில் பார்த்தீங்கன்னா வந்து கீரை வந்து அடுக்குறாரு. நம்ம சேனலுக்கு வந்து இந்த வீடியோ யாருன்னா புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நண்பா. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப் பண்ணி சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா வந்து அரைக்கீரை தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பை பிடிக்கிறேன். எங்கள் அப்பா வந்து பார்த்திங்கன்னா மூட்டையில் வந்து அடுக்குறாரு. அடுக்கி அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த மூட்டை வந்து நல்லா டைட்டாக கட்டி எக்ஸல் எங்கள் வண்டியில் பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துன்னு போயிட்டு இன்றைக்கான வியாபாரம் பார்த்தீங்கன்னா வந்து விற்பனை வந்து பண்ணுவார் சந்தையில் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரா கீரை பார்த்தீங்கன்னா வந்து அந்த மூட்டையில் வந்து கீரை வந்து வைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த சின்ன லக்கேஜ் பையில் பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து போட்டு கொடுத்தாச்சு. இப்போது எங்கள் அப்பா பார்த்தீங்கன்னா வந்து வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணின்னு கிளம்பிட்டாரு சந்தைக்கு.